அதன் வழியாக எங்களுடைய வாழ்க்கை தரம் எல்லாம் உயர்ந்து செல்ல உம்முடைய ஆசீர்வாதத்தால் நிரப்புவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல் மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோம்.
බුද්ධා බලපත්ත අපච්චේකානංච යං බලං අරහන්තානංච තේජේන රක්ඛං බන්දාමි සබ්බසෝ සබ්බ පාපස්ස අකරණං කුසලස්ස උපසම්පදා සචිත්ත පරියෝදපනං ඒතං බුද්ධානුශාසනං ඒතං බුද්ධානුශාසනං. සබ්බීතියෝ විවජ්ජන්තු සම්බරෝගෝ විනස්සතු මාතේ භවත්වන්තරායෝ සුඛී දීඝායුකෝ භව.
நீர்த்தேக்கத்தை வருண பகவானின் வாயில் வழியாக இந்த குளம் ஆனது நிரம்பி எங்களுடைய விவசாயிகளுடைய விளைச்சலானது மிகவும் சிறப்பான ஒரு விளைச்சல் இந்த வருடம் இறைவனின் ஆசீர்வாதத்தால் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு விவசாயிகளின்.
இந்த நோக்கத்தில் நம் அனைவர்களுக்கும் நம்முடைய கடவுள் நலவு புரிவானாக. நாம் செய்யக்கூடிய இந்த ஒவ்வொரு முயற்சிகளையும் நாம் முயற்சி செய்வது, ஆனால் அதில் வரக்கூடிய ஆதாயங்களில் சிறிதளவாவது மதஸ்தலங்களுக்கு ஏழைகளுக்கு கொடுத்து உதவி செய்வது. அதே போன்று நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழில்.
Sir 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 sir.
ஆளுக்கு பத்து தரம் சுத்துவோம். நான்
தூக்குனா டக்குன்னு தூக்கிடுவோம், பிரச்சனை இல்லை.
டிவியில பாக்குறோம்.
கவரேஜ்.
உள்ள.
போங்க, எல்லாரும் போவோம், எல்லாரும் போவோம்.
மான நிகழ்விற்கு வருகை தந்துள்ள எங்களுடைய கத்தோலிக்க மதகுரு அவர்களே, பௌத்த மதகுரு அவர்களே, இஸ்லாமிய மதகுரு அவர்களே, இந்து மதகுரு அவர்களே, வந்து நீர்ப்பாசன பணிப்பாளர் அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு.
அனைவருக்கும் காலை வணக்கம் இருக்கின்றது. உண்மையில் இந்த கட்டுக்கரை குளம் வந்து மன்னார் மாவட்டத்தின் முதுகெலும்பாக இருந்து விவசாயிகளுக்கு முற்றுமுழுதான வருமானம் இட்டு அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்குரிய உதவி செய்து கொண்டிருக்கின்ற குளத்தில் இன்று சமய பெரியார்களின் அனு அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் இன்று எல்லோர் முன்னிலையும் திறந்து வைக்கப்பட்டது.
கமல சேவை திணைக்களத்துடைய உதவி ஆணையாளர் மற்றும் இந்த விவசாய அமைப்புகளுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உட்பட்ட நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் ஏனைய விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். உண்மையிலே ஒரு நல்ல நேரத்தில் நல்ல நிகழ்வு ஒன்று ஆரம்பித்து வைப்பதிலே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த நீர் பிரவாகத்தை போல மனம் பூரிக்கும். உண்மையில நான் ஒரு நீர்ப்பாசனத்தில் வேலை செய்கிற ஒருவர் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் சொன்னால் அந்த நீர் பிரவாகம் செய்கின்ற காட்சியை பார்க்க பார்க்க எங்களுக்கு ஒரு பூரிப்பான நிலை என்றைக்கும் இருக்கும். ஔவையார் சொன்னார், வரப்புயர், ஒரே ஒரு வார்த்தை தான். இந்த வரப்புயருக்கு பின்னாலே எத்தனை விடயங்கள் தங்கி இருக்கின்றது. வரப்புயர நீருயரும், நீருயர நெல்லுயரும், நெல்லுயர குடியுயரும், குடியுயர கோனுயர்வா. அங்கே இது மேலே கோன்ன்றது நிர்வாகம். இப்போ நாங்கள் மகிழ்ச்சியாக அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது வரப்புயர வேண்டும். வரப்பு உயர்கின்ற பொழுது அந்த மக்களுக்கு விவசாயம் நல்ல செழிப்பு உடையதாக, நல்ல விளைச்சலை தருவதாக இருக்கும். அவ்வாறு விளைச்சலை தருகின்ற பொழுது எந்த ஒரு விவசாயியும் எங்கள்கிட்ட தேடி வர மாட்டார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையையும் தங்களுடைய மகிழ்ச்சியையும் பார்த்து கொள்வார்கள். அவ்வாறு பார்த்து கொள்கின்ற ஒரு சூழ்நிலை வர வேண்டும். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசி என்றைக்கும் கிடைக்கும். இது மேலே நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு ரைஸ் பவுல், ஒரு ஒரு நெற்க களஞ்சியம் நெல் விளைகின்ற ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பூமி இந்த கட்டுக்கரை குளத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி சொச்ச ஏக்கர் நிலப்பரப்பு. அப்படிப்பட்ட இந்த நிலப்பரப்பிலே செய்கின்ற செய்ய பண்ணுகின்ற ஒவ்வொரு விவசாயிகளும் தங்களுடைய உழைப்பை முழுமையாக செலுத்துங்கள். ஒருபொழுதும் உங்களுடைய உழைப்பு வீண் போவதில்லை. நிறைய பேர் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால், விதைப்புக்கு பிறகு ஒருக்கா மருந்து அடிக்கிறது, அடுத்த ஒருக்கா அறுவடை செய்கிறது. உண்மையில பலர் அப்படியான எண்ணங்களோடு இருக்கின்றார்கள். உண்மை உண்மை அது இல்லை. முகம் பார்க்கத்தான் வெள்ளாண்மை விளையும். இப்போ நாங்கள் எத்தனை முறை நாங்கள் இந்த பயிற்சியை வயலை போய் சென்று பார்க்கிறோமோ அதுக்கேற்ற வகையிலே அதனுடைய விளைச்சல் வந்து அதிகரித்து கொண்டு செல்லும். ஆகவே நாங்கள் ஒவ்வொரு விவசாயிகளும் உங்களுடைய முழுமையான ஈடுபாட்டை இந்த விவசாயத்திலே காட்ட வேண்டும். எனக்கு நல்ல அனுபவம் இருக்கின்றது. நான் துணுக்காயிலே கடமை புரிகின்ற பொழுது அஞ்சு ஏக்கர் வயல் விதைச்சிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் காலையில் செய்கிற வேலை விடிய அஞ்சு மணிக்கு கிளம்பி போய் அந்த வயல் இருக்கா சுற்றி பார்க்கறது, வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே சுற்றி பார்த்து கொண்டு வந்தால் உண்மையில அந்த எனக்கு வயல் தந்தவர் சொன்னார், தந்த வாழ்க்கை வரலாற்றிலே அவ்வளோ விளைச்சல் என் நான் தான் முதல் முதல்ல அதில் அடிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக அவர் வச்சிருந்த அந்த வயலில் நான் அந்த வருஷம் மிக கூடுதலான விளைச்சலை பெற்றிருந்தேன். அப்போ அவர் சொன்னார். அப்போ அதில் ஒரே ஒரு விஷயம் தான், ஒவ்வொரு நாளும் நாங்கள் கிடைக்கிற நேரத்தில் போய் வயலை பார்க்கிறது, அது ஒரு மகிழ்ச்சி. உண்மையில ஒரு பயிர்ன்றது ஒரு உயிர். நிறைய பேர் அதை உணர்ந்து கொள்கிற ஒரு மரம்ன்றது ஒரு உயிர். இப்போ நாங்கள் இனிமையாக பேசுகின்ற பொழுது பாருங்க, இந்த மரமெல்லாம் ஏன் இதில் நிழல் தருதுன்னு சொல்லுதுன்னா நிறைய பேர் இதில் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள் என்றதுனால தான் அந்த மரம் நிழல் தருது. இல்லைன்னா அந்த மரம் இப்படி வளராது. இப்போ நீங்கள் வீட்டிலேயும் பார்க்கலாம், நீங்கள் போய் எந்த மரத்தோட கூடுதலான உரையாடுகின்றீர்களோ இல்லை கதைக்கிறீர்களோ அந்த மரம் நிறைய பலனை தரும். அதான் விவசாயம். அவை அந்த ஒரு ஒரு வயலிலே நீங்கள் போய் சென்று அதனோடு பேசுங்கள், அந்த பயிர்களோடு மகிழ்ச்சியை ப பகிர்ந்து கொள்ளுங்கள். வேதனையோடு ஒரு காலம் வயலுக்கு போகக்கூடாது, உங்களோட கவலைகளை சொல்லிக்கொண்டு வயலுக்கு இருக்கக்கூடாது. எல்லாவற்றையும் விட்டு போட்டு மகிழ்ச்சியாக அந்த சூழலை உருவாக்குங்கள்.